ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ராகி சோளம்லாம் வச்சு ஒரு சிறுதானிய தோசை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ராகிலாம் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் சோளம், இப்படி தான் இருக்கும் சோளம்னா வெள்ளை சோளம். இது குதிரைவாலி அரிசிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது உளுந்து இருக்குது, அப்புறம் வெந்தயம். வாங்க இதெல்லாம் ஊற வச்சு எப்படி ஒரு ஹெல்த்தியான தோசை செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் காப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குட்டி உலக்கு, அதை எடுத்திருக்கேன். இதில் தான் நான் கணக்கு பண்ணி போட போகிறேன். பாருங்கள், காப்படி வந்து சோளம் எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம், சட்டியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ராகியை வந்து அதே அளவு எடுத்துக்கிற போகிறேன். பாருங்கள், அதே அளவு ராகி எடுத்துக்கிட்டாச்சு. இது நல்லா தூசி இல்லாததை பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குதிரைவாலி அரிசி வந்து எடுத்துக்கிற போகிறோம். இது வந்து நமக்கு ஊறுறதுக்கு லேட்லாம் ஆகாது. குதிரைவாலி அரிசி வேகமாகவே ஊறிடும். அதனால் நான் அன்னைக்கு ஒரு 6 மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறேன். நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கல, 6 மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறேன். அரிசி வந்து நான் அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு 3/4 உலக்கு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் கூட சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், காப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த உலக்கில் ராகி சோளம்லாம் எடுக்கிறீங்களோ அதே உலக்கில் அரை உலக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்தா போதும். பாருங்கள், 2 ஸ்பூன் அளவு. இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஒரு 4 தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்க, 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதான் ஆட்டிடலாம். நான் கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன், நிறைய நாளாக. பாருங்க, ஆட்டி அள்ளியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி புளிக்க வச்சிடலாம் நைட்டு ஃபுல்லாக.
பாருங்க, மாவு நல்லா நமக்கு புளிச்சு வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் பாருங்க, கொஞ்சம் நுரையெல்லாம் வந்திருக்கு பாருங்க. சூப்பராக பொங்கி நின்றுச்சு. நான் தான் அவசரப்பட்டு கலக்கிட்டேன். நல்லா பொங்கிருச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை, இட்லி எது வேணாலும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி தோசை ஊற்ற போகிறேன். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். வாங்க தோசை ஊற்றிடலாம். சூப்பராக நமக்கு இந்த மாவு இழுக்கிறதுக்கும் நல்லா வரும். நெய்யோ அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேகட்டும். பாருங்க, இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. பரட்டி போட்டுடலாம். பாருங்க, சூப்பராக நமக்கு பெரட்டுறதுக்கு சூப்பராக வருது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் மாவாட்டி சிறுதானிய தோசை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.